ரிலீஸ் பண்ணலாமா வேணாவா, நம்ம எடுத்த படம் நல்லதா இல்லை எடுத்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ஏதாவது பிரச்சனையா பண்ணலாமா அப்படின்னு வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்தவங்களாம் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நீங்கள் அதை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுங்க, சக்ஸஸ் தான் ஆகும். தாராளமாக நம்பிக்கையோட, அதாவது நான் சொன்னேன் பாருங்க, மூணுல கேது பகவான் இருக்கிறதுனால தைரியம் வீரியம் வந்து குறையும். ஆனாலும் அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டு அதிபதியா வந்து புதன் பகவான் வராரு. ஸோ புதன் பகவான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியா வர்றதுனால சரி தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதி தூக்கமா இருக்கும். அதாவது டீப் ஸ்லிப்புன்றது இல்லாம இருக்கும் இவங்களுக்கு. ஸோ அது மட்டும் வந்து இந்த தூக்க விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா, அதாவது எந்த ஒரு யோசனையும் இல்லாம தூங்குறதுக்கு முன்னாடி சில யோகா பயிற்சிகள்லாம் பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டீப் ஸ்லீப் வரும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்ல யாராவது, அதாவது உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ இல்லை யார் கூடயாவது பார்ட்னர்ஷிப்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள உங்களுக்கு